வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்க. அதாவது காணிக்கையாக நம்ம சில பொருட்களை சாமிக்கு செலுத்துவோம். அதுங்க நம்மளுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச வரையில என்ன மாதிரியான காணிக்கையை சாமிக்கு செலுத்துவோம்னா, புடவை சாத்துறதா வேண்டிப்போம், இல்லை இது எலுமிச்சம்பழம் மாலை, பூ மாலை, அந்த மாதிரி காணிக்கையை தான் நம்ம சாமிக்கு கொடுப்போம். ஆனால் மலையனூர்லங்க அங்காள பரமேஸ்வரிக்கு என்ன மாதிரியான காணிக்கைகள், அதாவது அந்த அம்மாவுக்கு சாத்துவாங்கன்னா, உடுக்கை தருவாங்க. உடுக்கை, அப்புறம் வந்துங்க கபாலம். கபாலம்னா என்ன, மண்டை ஓடு, அது காணிக்கையாக தருவாங்க. சூலம் தருவாங்க. அப்புறம் பிரம்பு தருவாங்க அந்த அம்மாவுக்கு. இந்த மாதிரியான பொருட்கள் கூட அந்த அம்மாவுக்கு வந்து அங்காள பரமேஸ்வரிக்கு காணிக்கையாக தருவாங்கங்க மக்கள். அதை என்ன பண்ணுவாங்க, சின்ன சின்ன கோயில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அங்காள பரமேஸ்வரி கோயில். அவங்க வந்து இந்த கோயிலேருந்து வாங்கிட்டு போவாங்க. கபாலமோ இல்லை பெரம்போ சூலமோ இதெல்லாம் வாங்கிட்டு, உடுக்கையோ வாங்கிட்டு போய் அவங்க கோயிலில் வச்சாங்கன்னா அவங்க கோயில் வந்து நல்ல சக்தி பெற்று நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். அம்மாவுடைய அருள் அவங்களுக்கு கிடைக்கும்னு அவங்க நம்புகிறாங்க.